ஏன்னா சாட்டர்டே சண்டே மட்டும்தான் இவங்கெல்லாம், ஏன்னா வாலண்டியர்ஸ் யாரும் நிறைய பேருக்கு டவுட் இருக்கு, நான் கிளியரா சொல்லிடுறேன். வாலண்டியர் ஏதோ ஒரு கம்பெனிலையோ எங்கேயோ.
Hi friends, welcome back to our channel Kalavathi Tips. So நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான juice premix தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இது ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா போதும், செம்ம கலர் ஆகிடுவீங்க. அந்த டே ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும். ஸோ ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு, பேச்சுலர்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி அரைச்சி பிழிஞ்சு அதை வந்து வடிகட்டி நம்மளால் குடிக்க டைம் இருக்காது. ஸோ அப்படி இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த juice premix ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் தண்ணியில் கலந்து குடிச்சிங்கன்னா செம்ம கலர் ஆகிடுவீங்க. அந்த டே ஃபுல்லாக ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கேரட், பீட்ரூட், ginger, lemon எல்லாமே சேர்த்துருக்கோம். ரொம்பவே வந்து எஃபெக்டிவான ஒரு ஹெல்த்தியான juice premix ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த சூப்பரான juice premix எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஹெல்த்தியான juice premix செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் கேரட், பீட்ரூட்டெல்லாம் வாங்கி நல்லா இது மாதிரி தோலை சீவி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் சீவுறதுனா கூட நல்லா வந்து சீவி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இப்போ சீவ போகிறதில்ல, மிக்ஸி ஜாரில் போட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டாக நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ நீங்கள் சீவி எடுத்தீங்கனாலும் ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பீட்டா கரோட்டின்லாம் அதிகமான அளவு இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார்ச்சத்துக்கள்லாம் அதிகமான அளவு இருக்குது. இப்போ நம்ம கேரட், பீட்ரூட் ரெண்டையும் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒன்று ரெண்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த கேரட்டில் கலோரிகளும் அதிகமான அளவு இருக்கிறனால வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டில் விட்டமின் சி இருக்கிறனால நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, நமக்கு இம்யூனிட்டி பவரையும் அதிகரித்து கொடுக்கும். ஸோ இது நல்லா இந்த மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா துருணா எந்த மாதிரி வருமோ அந்த மாதிரி நீங்கள் மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒன்று ரெண்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பீட்ரூட்டி அதே மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பீட்ரூட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஒரே ஒரு பீட்ரூட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா friends vitamin A, C, K இந்த மூணு சத்துக்களுமே அதிகமான அளவு இருக்குது. நம்ம கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும் இந்த பீட்ரூட் ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். புற்றுநோய் அபா அபாயத்தையும் குறைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா டைஜஷன் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம lemon எடுத்துக்கோம். lemon ஒரு அஞ்சு lemon போல் எடுத்து கட் பண்ணி அதை ஜூஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ லெமனும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு பொருள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் அதிகமான அளவு இருக்குது. இதுவும் வந்து இம்யூனிட்டி பவருக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதனால பார்த்தீங்கன்னா நம்ம முகப்பொரு கரும்புள்ளிகள்லாம் வராமல் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம முகத்தோட பொலிவுக்கும் முகத்தோட ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் ரெண்டுத்தையும் நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து எடுத்து அந்த பிழிஞ்சு வச்சு அந்த lemon ஜூஸையும் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட நம்ம ஜிஞ்சரும் வந்து கொஞ்சமாக துருவி எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் வீடியோ எடுக்கும்போது ஸ்கிப் ஆகிடுச்சு. கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு துண்டு போல் ஜிஞ்சர் வந்து நம்ம அதிகமான அளவும் எடுத்துக்கக்கூடாது. அது அதிகமான எடுத்துக்கிறதும் பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதில்லை. இது நல்லா டைஜஷன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் ஜிஞ்சர். இப்போ நல்லா வந்து காஞ்சிடுச்சு பாருங்கள். நம்ம சேர்த்து அந்த பீட்ரூட், கேரட், நம்ம இதை பாருங்கள் ஜிஞ்சர் இந்த அளவு தான் எடுத்துருக்கோம். இஞ்சி இதுவும் நல்லா காஞ்சிடுச்சு. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. நம்ம கொலஸ்ட்ரால் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும். நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கணும்னா இந்த ஒரே ஒரு ஜூஸ் ப்ரீமிக்ஸ் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ காலையில் எழுந்து இப்போலாம் பார்த்திங்கன்னா நிறைய ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லாருமே வந்து லேடிஸ் வேலைக்கு போயிட்டுருக்காங்க.
ஸோ அவங்களெல்லாம் தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் போடுறதெல்லாம் ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீக்லி ஒன் டைம்ஸோ இல்லை மந்த்லி ஒரு ஒன் டைம்ஸோ நீங்கள் இந்த ஜூஸ் ப்ரீ மிக்ஸை ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் தண்ணியில் கலந்து கலந்து குடிச்சிட்டிங்கன்னா போதும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கலாம், ரொம்ப ஆக்டிவாக இருக்கலாம். உங்கள் கலரும் பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்கின்னோட கலரும் அவ்வளோ நல்லா பிரைட் ஆகிடும். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கலாம், ரொம்ப அழகாக இருப்பீங்க பார்க்கறதுக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஜூஸ் ப்ரீ மிக்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை ஒரு ஏர் கண்டெய்னர் பாட்டிலோ நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் காலையில் எழுந்து ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் நீங்கள் தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே போதும். ஸோ இனி நீங்கள் ஜூஸ் போட்ட டைம் இல்லை அப்படின்னு கவலைப்பட வேண்டியதே இல்லை. நீங்கள் இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும். ஸோ இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்து அதிகமான அளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த ஜூஸை தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா செம்ம கலர் ஆகிடுவீங்க, பார்க்க ரொம்ப அழகாகவும் இருப்பீங்க, ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ் இல்லை ஒர்க்கிங் உமன்ஸ்க்குலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.